கணேசாய நமக. முருகா சரணம். ஒருவர் ஆலயங்களுக்கு செல்லும் சமயத்தில் செய்யக்கூடாதவை என்னென்ன? வாருங்கள், அது குறித்து இப்பதிவில் பார்ப்போம். ஆலயம் என்பது இறைவனின் உறைவிடமாகும். இங்கு சென்று இறைவனை வழிபட வழிபடுவதற்கு என்று சில நியதிகள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒருவர் ஆலயங்களுக்கு செல்லும் சமயத்தில் செய்யக்கூடாதவை என்னென்ன? வாருங்கள், அது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். ஆலயங்களுக்கு செல்லும் சமயத்தில் செய்யக்கூடாதவை என்று பார்த்தால், முதலில் கோபம், பழி உணர்வு, வெறுப்பு போன்ற இவற்றை மனதில் சுமந்தபடி ஆலயம் செல்லா செல்லுதல் பாவம், மகா பாவம். இரண்டாவது, குளித்து தூய உடை அணியாமல் செல்லுதல் அதைவிட பாவம். மூன்றாவது, நெற்றியில் விபூதி, சந்தனம், குங்குமம் அணியாமல் கோயிலுக்கு செல்லக்கூடாது. அசைவ உணவு சாப்பிட்டுவிட்டு கோவிலுக்கு செல்லுதல் மகா பாவம். சுவாமி சன்னதிகளை அவசர அவசரமாக வலம் வருதல் கூடாது. தாம்பூலம் தரித்து கொண்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. சட்டை அணிந்து கொண்டோ அல்லது போர்த்தி கொண்டோ கோயிலுக்குள் செல்லக்கூடாது. ஒருவேளை சட்டை அணியாமல் சென்றால் இறைவனின் ஈர்ப்பு அலைகளை நம் உடம்பு முழுமையாக பெற முடியும். இதனை கேரளத்து கோயில்களில் பின்பற்றுகின்றனர். சிவன் கோயில்களில் சண்டிகேஸ்வரர் சிவசன்னதியில் இருப்பவர். எனவே அவர் முன் நின்று கைத்தட்டுவது, சொடக்கு போடுவது கூடாது. அவர் மீது நூலினை போடுவதும் விபூதி குங்குமத்தை போடுவதும் அபச்சாரமாகும். சிலர் இப்படியெல்லாம் கூட செய்கின்றனர். விபூதி, சந்தனம், அபிஷேகம் தவிர சுவாமிக்கு இதர திருமஞ்சனம் ஆகும்போது பார்க்கக்கூடாது. அது சம்பிரதாயம். ரொம்ப பேருக்கு இது தெரிவதில்லை. கோவிலின் உள்ளேயோ மதில் சுவர்களிலோ எச்சில் துப்புதல் கூட கூடாது. அது மகா பாவம். கோவிலின் உள்ளே சண்டை போடுதல், தலைவாரி முடித்தல், சூதாடுதல், சிரித்தல், காலை நீட்டி படுத்து கொள்ளுதல் கூடாது. இறைவனுக்கு நெய்வேத்தியமாகும்போது பார்க்கக்கூடாது. குறிப்பாக சிவன் கோயில்களில் சுவாமிக்கும் நந்திக்கும் குறுக்கே போகக்கூடாது. சிவ மூலவ ரூபங்களை வாய்ப்பு கிடைத்தால் தொடுதல் அல்லது மிதித்தல் கூடாது. கோபுரம், கொடிமரம், பலிபீடம், விக்கிரகம் ஆகியவற்றின் நிழலை மிதிக்கக்கூடாது. காலை சுத்தம் செய்யாமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. வீட்டில் தினமும் செய்யும் வழிபாட்டை செய்யாமல் நிறுத்திவிட்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. அதனால் புரோஜனம் இல்லை. மரணத்தீட்டு உள்ளவர்களை தொட்ட பின் குளிக்காமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது.
பிரகாரங்களை வலம் வரும் சமயத்தில் தவறுதலாக கூட இறைவனுக்கு சாத்தப்பட்ட திருநீர், வில்வம் மற்றும் மலர்களை மிதித்துவிடக்கூடாது. ஈர உடையுடனோ அல்லது தூய்மை குறைவான உடையுடனோ கோவிலுக்கு செல்லக்கூடாது. கோவிலுக்கு தேங்காய், வெற்றிலை, பாக்கு கொண்டு செல்ல வேண்டும். பிறர் பொருளை கொண்டு இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்யக்கூடாது. சுவாமி சிலைகளை தொடுவதோ அல்லது நிர்வாகத்திடம் அனுமதி பெறாமல் கற்பூரம் ஏற்றுவதோ கூடாது. கோவிலில் உள்ள விளக்குகளை கையால் தூண்டவோ தூண்டிய கையில் உள்ள எண்ணெய் கரையை சுவரில் துடைக்கவோ கூடாது. ஆலயத்துக்குள் யார் காலிலும் விழுந்து வணங்கக்கூடாது. காரணம், அங்கு இறைவன் ஒருவரே மகா பெரியவர். ஆலய வழிபாட்டுக்கு குடும்பத்தோடு சென்று வருவது நல்லது. பரிகார தலத்துக்கு சென்றால் வேறு யார் வீட்டுக்கும் செல்லாமல் வீடு திரும்ப வேண்டும். இது சாஸ்திர நியதி. எந்த ஒரு வெளியூர் ஆலயத்துக்கு செல்லும் முன்பும் குலதெய்வ வழிபாட்டை அவசியம் செய்ய வேண்டும். பொழுதுபோக்கை மனதில் வைத்துக்கொண்டு ஒருபோதும் ஆலயத்துக்கு செல்லாதீர்கள். ஆலயங்களுக்கு செல்வதற்கு முன் ஒரு நாளும் பின் ஒரு நாளும் இறந்தவர் வீட்டுக்கு செல்லாதீர்கள். ஆலயத்தில் தெய்வ சன்னதியில் திரை போட்ட பிறகு பிரதட்சணம் செய்யக்கூடாது. அதேபோல் ஆலய சன்னதி பூட்டியிருக்கும் சமயத்திலும் பிரதட்சணம் செய்யாதீர்கள். சுவாமி சன்னதியில் சோஸ்திரம் சொல்லும்போது மற்றவர்களின் அனுமதி கெடாதபடி மனதுக்குள் உச்சரிப்பது நல்லது. மூலவருக்கு தீபாராதனை நடக்கும்போது கண்ணை மூடி வணங்காதீர்கள். இறைவனை கண்குளிர தரிசித்து வழிபடுங்கள். காலையில் விஷ்ணுவையும் மாலையில் சிவனையும் வழிபடுவது மிகுந்த நல்ல பலனை தரவல்லது. பொதுவாக ஆலயங்களில் சன்னதிக்கு பின்புறம் அமர்ந்து தியானம் செய்வது மிகவும் தவறு. அதை செய்யாதீர்கள். ஆலயத்துக்குள் இருந்து கொண்டு மற்றவர்களிடம் தற்பெருமை பேசுதல் கூடாது. ஆலயத்துக்குள் வந்துவிட்டால் மனம் முழுவதும் இறைவனிடமே இருக்க வேண்டும். ஆலயத்துக்குள் நுழைவதற்கு முன்பாக வெளியே அமர்ந்திருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு காசை தானமாக வழங்குங்கள். அப்படியாக தானம் செய்த பலனுடன் இறைவனை சென்று பார்ப்பது விசேஷம். மாறாக கோவிலிலிருந்து வெளியே வரும்போது தானம் செய்யாதீர்கள். காலை நேரத்தில் கோயிலை சுற்றும்போது உடல் நலம் விருத்தியாகும். மாலை நேரத்தில் கோயிலை வலம் வருவதால் செய்த பாவங்கள் எல்லாம் தொலையும். இரவு நேரத்தில் சுற்றுபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். ஆலயத்தின் பிரதான வாயில் தவிர மற்ற வாயிலில் கோவிலுக்குள் செல்லக்கூடாது. அது தவறு. கோவில் கதவுகள் மூட மூடப்பட்டிருக்கும் போது தெய்வத்தை வணங்கக்கூடாது. இருசக்கர வாகனங்கள் மற்றும் காரில் பயணம் செய்யும் போது வண்டியிலிருந்து இறங்கி பவ்யமாக கோவிலுக்கு உள்ளே செல்லாமல் வெளியே இருந்து பெயருக்கு தெய்வத்தை கும்பிடுவது உகந்ததல்ல. இம்மாதிரியான செய்கை தெய்வத்தை அவமதிப்பதாகும். இப்படியாக ஆலயங்களுக்கு செல்லும் சமயத்தில் இதையெல்லாம் செய்யக்கூடாது. நன்றி.